Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலை ரொம்ப ரொம்ப சிம்பிளாக வீட்டில் ஒரு கப் ரவை வச்சு ரொம்ப ரொம்ப சுலபமாக ஒரு பன் கேக் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோங்க. முக்கியமாக ஒரு சொட்டு எண்ணெய் கூட இதில் சேர்க்க போகிறது கிடையாது, தயிர் சேர்க்க போகிறது கிடையாது, முட்டை கூட சேர்க்க போகிறது கிடையாதுங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக நல்லா பன்னு போல் கேக்கு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த கேக் செய்கிறதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு ட்ரே எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி சில்வர் ட்ரே தான் எடுத்திருக்கேன். நீங்கள் அலுமினிய ட்ரே இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட டிஃபன் பாக்ஸ் இருந்தால் கூட அதை கூட யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து அப்ளை பண்ணிவிட்டு அதன் பிறகு கொஞ்சமாக கோதுமை தூவி இந்த மாதிரி சுற்றி விட்டிங்கன்னா எல்லா பக்கமும் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகி வருங்க. மீதி இருக்க கோதுமை மாவை கீழே கொட்டிடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி இதை அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு ரவா எடுத்துக்கோங்க. வறுத்த ரவா எடுத்துக்கோங்க. வறுக்காத ரவா இருந்தால் கடாயில் லேசாக சூடு பண்ணிவிட்டு ஒரு கப் அளவு எடுத்துக்கோங்க. இதோட அளவு 250 கிராம் இருக்கும். இதை மிக்ஸி ஜாருக்கு மாற்றி கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபைன் பவுடராக அரைக்கணும்னு அவசியம் கிடையாது. அரைச்ச பிறகு இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அதே மிக்ஸி ஜாரில் எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்துட்டு இதையும் நல்லா ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்த பிறகு அரைச்சி எடுத்த ரவையோடவே இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கப் அளவு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. பால் சூடாக இருக்கக்கூடாது. காய்ச்சி நல்லா ஆற வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டி இல்லாத அளவுக்கு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கட்டி இல்லாத அளவுக்கு மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. அடுத்து இதோட வாசனைக்காக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கூட அங்கங்கே கட்டிகள் இருக்கக்கூடாது, நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்க கேக் ட்ரேயில் இதை ஊற்றிக்கலாம். மாதிரி ஊற்றிட்டு இதை நல்லா டேப் பண்ணிக்கோங்க. அங்கங்கே ஏர் கேப் இருக்கும், அதனால் இது லேசாக டேப் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி நான் இன்றைக்கி ஒரு இட்லி பாத்திரம் வச்சுருக்கேன். இட்லி பாத்திரத்தில் ட்ரே வச்சுருக்கேன். மற்றபடி தண்ணி எண்ணெய் எதுவுமே சேர்க்கல. அதில் ஒரு சின்ன சிம்மில் ஸ்டவ்வை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரெடி பண்ணி வச்சுருக்க கேக் ட்ரேயை அதோட சென்டரில் வச்சுடுங்க. மூடி போட்டு மூடி 30 அல்லது 35 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடுங்க. இட்லி பாத்திரத்தில் தண்ணி எதுவுமே இருக்கக்கூடாது. வெறும் ஸ்டாண்டு வச்சுட்டு கேக் ட்ரே வச்சுட்டு 30 நிமிஷத்துக்கு ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும்.
இப்போ அது 30 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஓரங்களில் லேசாக சிவந்து வந்திருக்கும். நடுவில் பார்த்தீங்கன்னா லேசாக உப்பி வந்த மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேஜில் இந்த மாதிரி குச்சி வச்சு பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டாமல் வந்திருக்கும். நீங்கள் குச்சி வச்சு தொட்டு பார்த்தாலே நல்லா ஃபீல் பண்ணுவீங்க, ஒரு பன்னு போல் ஃபீல் ஆகும். இந்த நேரத்துக்கு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ட்ரேவை வெளியே எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா பன்னு போல் தெரியும் உங்களுக்கு தொட்டு பார்த்தாலே. இப்போ ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. பிளேட்டில் லேசாக ஓரங்களில் நைஃப் வச்சு எடுத்து விட்டுட்டு லேசாக திருப்பி விட்டு தட்டினாலே போதும், லேசாக வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி திருப்பி விட்டு இதை அழகாக எடுத்திங்கனாலே சூப்பராக வந்துடும். பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டாமல் சூப்பராக பன்னு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா பர்ஃபெக்டாகவே வருங்க. நான் சொன்ன அளவுகளோட நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்டாக பன்னு போல் இருக்குன்னு. சாப்பிட்றதுக்கும் நல்ல மைல்டான இனிப்போட ரொம்பவே நல்லா இருக்குங்க. வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.